மதுரை நகராளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. யோ மேன் யோ, என்னங்க பாக்குறீங்க? இப்படி கண்ணாடிய மாட்டிக்கிட்டு தமிழ்வாணன் ஐயா மாதிரி இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு பெரிய கதை. நான் இப்ப என்ன பாடினேன்? மதுரைன்னு சொன்னேன்ல. 2 மாதத்துக்கு முன்னால என் தம்பி அக்கா புது வீட்டுக்கு போயிருக்கேன், நீ வா அப்படின்னு சொன்னாப்புல. அக்காவும் மாமாவுமா வரணும்னு சொல்லவும் சரின்னு போனேன். போன இடத்துல இந்த இப்படியெல்லாம் உங்களோட பேசுறேன் இல்லை, அதை பார்த்துட்டு அம்மா நீங்கள் வந்து அங்கே ஒரு இடத்துல பேசணும்னு வேற கூப்பிட்டாங்க. பேசுறதுனா தான் நமக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரியாச்சே, ஓயறதுக்கெல்லாம் ஒரு காசு கொடுக்கணும், அதுக்கு என்ன வாரேன்னு சொல்லிவிட்டேன். அங்கே போனா வீடு அம்பூட்டு அழகா இருந்துச்சு. அந்த என்னத்தை சொல்றது, இப்பெல்லாம் புதுசா தரை போட்டிருக்கிறாங்க, அதை பார்த்தே பொட்டுட்டுக்கலாம் போல இருக்கு. அம்புட்டு பளபளப்பு நல்லா இருந்துச்சு. சாயங்காலமா ஒரு 4:30 மணிக்கு அக்கா நீ ரெடி ஆயிரு, அவங்க வந்து உன்னை அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. சரி, ஒரு பட்டு புடவையை கட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி தான் கொண்டை போட்டுக்கிட்டு அழகா பூவெல்லாம் வச்சுக்கிட்டு கையில் ஒரு கண்ணாடியை வச்சுக்கிட்டு என்னமோ பெரிய சரோஜா தேவிங்கிற நினைப்புல தக்க திம்மித்தா அப்படின்னு பாடிக்கிட்டு மனசுக்குள்ள அங்கிட்டு போய் இந்த பொட்டு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பினேன் பாருங்க. தட்டால்னு உளுந்தேன் பாருங்க. விழுந்ததுதான் தெரியும் எப்படி விழுந்திருக்கேன். கைய காலை ஊண்டாம எல்லாத்தையும் இங்க வாங்கிக்கிட்டேன். இந்த நெத்தியில இந்த கன்னத்துல. ஒரு நிமிஷம் பொறி கலங்கி போச்சு. என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்காக நான் திரைப்படங்கள் எல்லாம் பாப்பிமே நம்ம சினிமால, நான் எங்க இருக்கிறேன், இது பூலோகமா கைலாசமா அதெல்லாம் கேட்கல. ஆத்தாடி இன்னைக்கு பேசுறதுக்கு போகணுமே, விழுந்துட்டோமே, ஏதாச்சும் ரத்தம் கித்தம் வருதா அப்படின்னா நான் விழுந்த விழுது எப்படி இருக்கும் சத்தம். ஓடியாராங்க தம்பி, தம்பி சம்சாரம், என் மகன், எங்க இவரு எல்லாருமா ஓடி வந்து பார்த்து ஒத்த சொல்றாங்க ஐஸ் வை ஐஸ் வைன்னு. ஐஸ் பொட்டியை போய் திறந்து பார்த்தா அன்னைக்கு ஐஸ் இல்லை. என் அதிர்ஷ்டம், அதாவது என் அதிர்ஷ்டம் எப்படின்னு கேட்டா, நான் ரயில்ல போறேன்னா என் துரதிர்ஷ்டம் என்ஜின்ல போய் இறங்கிரும். அந்த மாதிரி ஒரு ராசி எனக்கு. ஐஸ் இல்லைன்னவும் பரவாயில்லப்பா விடுப்பா, ஒண்ணுமில்லப்பா லேசா வலிக்குதுப்பான்னா இந்த இடம்லாம் வீங்கிருச்சு. வீங்கி கரு ரத்தம் அப்படி கட்டிடுச்சு. இப்ப கண்ணை சுத்தி என்னமோ கறி அரைச்சு பூசின மாதிரி ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் பதறி போயிட்டாங்க. நான் திருப்பி கண்ணாடியை பார்க்கல, ஏன்னா கண்ணாடி கீழே விழுந்து உடஞ்சு போச்சு.
இத்தனைக்கு நான் என்ன நினச்சிக்கிடுறேன், நான் என்ன பெரிய ஐஸ்வர்யா ராய் நினச்சிக்கிட்டு தழைய தழையவா புடவையை கட்டிக்கிட்டேன், தூக்கி தானே கட்டியிருந்தேன். அப்போ எதில் தடுக்கி விழுந்தேன் அப்படின்னு அந்த விழுந்த இடத்த போய் ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணினா பள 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 பளன்னு தர போட்டிருக்கிறாங்க. அதுலேருந்து இம்புட்டூண்டுங்க, இம்புட்டூண்டு ஒசரத்துல இன்னொரு அடுத்த அடுத்த லெவலு. இது கண்ணுக்கு தெரியல, ஏன்னா எல்லாம் ஒரே கண்ணாடி மாதிரி வீடா. தடுக்கி விழுந்து, அக்கா உன்னால பேச போக முடியுமா அக்கா, அவங்கெல்லாம் இப்ப வந்துருவாங்க, அவங்க பேச்சு தானே கேட்கணும், என்ன பார்க்க வேண்டான்னு சொல்லிவிடுறேன்னு. எப்படிக்கா உனக்கு ரொம்ப திண்ணக்கான்னு. அது இல்லை, ஒருத்தரை நம்மளை பேச கூப்பிட்டுருக்குறாங்கன்னா நமக்கு உண்டான உபாதைக்காக பேச போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது, அது தர்மம் இல்லை அப்படின்னு சொல்லவும் அவங்கெல்லாம் ஒரு மாதிரி சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. கார் வந்துச்சு, நானும் என்னமோ எதுவுமே நடக்காத மாதிரி போயிட்டேன். அங்க போனா பாக்குறவங்கெல்லாம், அத்தா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுங்கிறாங்க. என்னாச்சுன்னு மேடையில சொல்றேன், இப்ப என்னை விட்டுருங்கன்னுட்டு மேடையில ஏறி உட்காந்து சொன்னேன், இது பாருங்க, யாரெல்லாம் என்னை பார்த்து கஷ்டப்படுறீங்களோ அவங்கெல்லாம் என்னை முகத்தை பார்க்காதீங்க, நான் பேசுறத மட்டும் கேளுங்கன்னு ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் சண்டை மாறுத மாதிரி பேசி தள்ளிவிட்டேன். ஆனா இந்த புருவத்துல பட்ட அடி வலிக்குது, இவ்வளோ பெருசு வீங்கி போச்சு. இவ்வளோ பெருசு இருக்கிற முகம் இன்னும் இவ்வளோ கோணலா வேற ஆயிடுச்சு. என்னத்தை செய்ய, இங்கெல்லாம் கறி. அன்னைக்கு ஒரு வழியா பேசி முடிச்சேன். அம்மா கொஞ்சம் டிஃபன் சாப்பிட்டுட்டு போங்கன்னாங்க. இந்த மூஞ்சி கோண வாயை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை சாப்பிட்றது, வீட்டுக்கு போனா போதும்னு ஆயிடுச்சு. அப்போ டாக்டர் ராஜாராம்னு ஒரு ஐயா, இப்படியெல்லாம் நான் உங்களை போக விட மாட்டோம், நீங்க இங்க வந்து பேசியிருக்கிறீங்க, வாங்க உங்களை ஸ்கேன் எடுக்க அழைச்சிட்டு போறேன்னாரு. இப்போ என் தம்பி என்ன சொல்லிச்சு, ஆமாக்கா ஸ்கேன் எடுத்துருவோம் உனக்கு, ஏன்டா மூளையெல்லாம் சரியா தானடா இருக்கு, நல்லா தானடா பேசுறேன்னு. சொல்ல முடியாதக்கா, இப்போ பேசிட்ட அப்புறம் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அவனுக்கு பயம். அவர் வந்து கேட்டார், காதுல ரத்தம் வந்துச்சா? இல்லை. உங்களுக்கு வேற ஏதாச்சும் செஞ்சுச்சா? ஒன்றும் செய்யலை ஐயா, தடிக்கினே விழுந்தேன், கண்ணாடி உடஞ்சிச்சு, என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு சரியா பார்க்கல நானுன்னவும் அவர் சிரிச்சிட்டாரு. அந்த மதுரையிலேயே ஸ்கேன் சென்டர் ஒன்றுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போனால் நம்மளை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைக்கிறதுக்கு முன்னால் ரெண்டு அழகா ரெண்டு குட்டிகள் வந்து கேட்குதுங்க, அம்மா உங்களுக்கு தலை சுத்திச்சா? இல்லை. வாந்தி எடுத்தீங்களா? இல்லை. படப்படான்னு வந்துச்சா? ஆமா. கண்ணு சரியா தெரியுதா? என்னமோ அனுஷ்கா த்ரிஷா மாதிரி ரெண்டு பொண்ணுகள் என் கண்ணு முன்னால இதை நிற்கிறீங்கன்னவும் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுதா, படுத்துக்கங்கன்ட்டா. எப்படி ஸ்ட்ரெச்சர்ல போட்டு எங்கேயோ உள்ள தள்ளினாங்க. நீங்க பேசாம இருங்க, இதெல்லாம் கலட்டுமேன்னா. என்னத்தை ராத்திரி 10 மணிக்கு நான் கொப்பு முருகு லாலாக்கு ஒனப்பு தட்டுன்னு குத்தி வச்சிருக்கிறது அம்புட்டி என்னத்தை கலட்டுறது? நீ இப்படியே இப்போ மூளைகளை என்ன ஆயிருக்கு பாப்போன்னா அனுப்பிச்சிட்டாங்க உள்ள. அனுப்பவும் அங்கேருந்து படம் பிடிச்சி அந்த அந்த பெரிய டாக்டர்கிட்ட போயிருச்சு அந்த படம். அந்த பெரிய டாக்டர் இந்த ராசாராம் டாக்டர்கிட்ட கேட்டாராம், ஏன் ஐயா இந்த அம்மாவுக்கு 40 வயசான்னுட்டு. அவர் சொன்னாராம், இல்லைங்க அந்த அம்மாவுக்கு 82 வயசுன்னு. ஒன்று மூளை நல்லா இருக்கே, அட்ராப்பி இல்லையேன்னாராம். அட்ராப்பியா அப்படின்னா என்னன்னு கேட்டேன் அப்புறமா. அட்ராப்பின்னா வயசாக வயசாக மூளை தேயுமா, இந்த அம்மாவுக்கு மூளை தேயலைன்னு. ஆத்தாடி மீனாட்சி, நான் விழுந்தாலும் விழுந்தேன், ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன யாராச்சும் இனிமே மூளை இருக்கான்னு கேட்டீங்கன்னா 40 வயசு மூளை அப்படின்னு நான் சொல்லிடுவேன்ல. இந்த பாருங்க, எல்லாருக்கும் கஷ்டம் வரும், அதுல எது சந்தோஷம் அதை பார்க்கணும். சரி, அப்புறம் அந்த டாக்டர் ஐயா சொன்னாரு, உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலை, எலும்பெல்லாம் கூட உடையலை. ஏன்னா இங்கெல்லாம் எலும்பு உடஞ்சிச்சுன்னா ஒக்க பண்ண முடியாது, பிளாஸ்டரா வச்சு ஒட்ட முடியும், அதெல்லாம் ஒன்றும் முடியாது, உங்களுக்கு ஆண்டவன் கிருபையில. என் தம்பி சொன்னாப்புல, ஆத்தா நீ இங்க வந்து விழுந்துட்டியக்கா அப்படின்னா. நான் சொன்னேன், விழுந்தேன்ல, எழுந்திரிச்சிட்டேன்ல, அடிபடலை இல்லை, இப்படி தானேடா போடா, வந்து விழுந்து கையை கால் உடச்சுக்கிட்டாதான் கஷ்டம், எதுக்குமே வருத்தப்படாத, அதுக்காக வீட்டை குறை சொல்லாத, அது ஏன் தப்பு, அது இந்த இம்புட்டூண்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியல. ஆக மொத்தம் இது என்னத்துக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஐஸ்வர்யா ராய் இல்லை, புரிஞ்சுக்கிடுங்க. தழைய தழைய புடவை கட்டாதீங்க, அப்படியே நிமிந்துக்கிட்டு நடக்காதீங்க, கீழே பார்த்து நடங்க, மேடு பள்ளம் பார்த்து, ஏன்னா விழுந்துட்டீங்கன்னா கஷ்டம். சரி, இவ்வளோ கண்ணங்கரேல்னு ஆகவும் அவர் ஏதோ மருந்தெல்லாம் கொடுத்தாரு, மாத்திரையெல்லாம் கொடுத்தாரு, வலிச்சா இதை சாப்பிடுங்க எல்லாம் சொன்னார். ஐயான்னு கும்பிடு போட்டு இங்கே வந்தாச்சு சென்னைக்கு. சென்னைக்கு வந்தா இந்த நியூஸ் தாங்க எல்லாருக்கும் பரவிடுது. உடனே மதுரைக்கு போனாங்களாம்ப்பா, ஆத்தா விழுந்துருச்சு. ஆத்தா விழுந்துருச்சுன்னா சந்தோஷப்படுறாங்களா இல்ல பார்க்க வராங்களான்னு தெரியல. விழுந்துருச்சான்னு பாக்கறதுக்கு வராங்கல்ல. ஒரு ஐயா வந்தாரு, பல்ராமன்னு பேரு, பேர் தான் பல்ராமன், ஒல்லி குச்சியா இருப்பாரு. அவர் பேர் நான் சோன் பப்படின்னு கூப்பிடுவேன். ஏன்னு கேட்டா எப்போ ஒரு தடவை தெரியாதனமா சொல்லிவிட்டேன் அவர்கிட்ட. அந்த ராத்திரியில அப்பெல்லாம் சின்ன பையா இருக்கும்போது 10 மணிக்கு அவன் டங்கு டங்கு டங்குன்னு மணி அடிச்சுக்கிட்டு சோன் பப்படி விற்பான், எனக்கு பிடிக்கும்னு. அதனால வரும்போதெல்லாம் சோன் பப்படி வாங்கிட்டு வந்துடுவார். இந்த ஐயா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி விழுந்துட்டேன் ஐயான்னுட்டு. இதுக்கு என் பொண்டாட்டிக்கு நல்ல வைத்தியம் தெரியுமேன்னாரு. வைத்தியத்துக்கே வைத்தியமா, அவளை அனுப்புங்க அப்படின்னு. அந்த அம்மா வந்தாங்க. என்னத்தா விழுந்துட்டியாம் இல்லைன்னு சொல்லிட்டாரா, சந்தோஷமா சொன்னாரா துக்கமா சொன்னாரான்னு அவளை கிண்டல் அடிச்சேன்.
அப்ப பாக்குறேன் அவ காதுல ஆந்த தோடு போட்டிருக்கா. நான் கேட்டேன், ஏமா மாங்காய் தோடு போடுவாங்க, லட்டு தோடு போடுவாங்க, நீ என்ன ஆந்த தோடு போட்டிருக்கேன்னு கேட்டா அவ சொல்றா, 4 நாள் கனவுல ஆந்த வந்துச்சு, அதை நான் அவர்கிட்ட சொல்லவும் உனக்கு ஆந்த மேல ஆசை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆந்த மாதிரி முழிக்கிறேன்னு தானே சொல்லுவாங்க, நீ ஆந்த மேல என்ன ஆசைப்பட்டேன்னு. 4 நாள் கனவுல வந்துச்சு, அதனால அவர் ஆந்த மாதிரியே எனக்கு தோடு வாங்கி கொடுத்தாருன்னு. நீ அதெல்லாம் விடு, எனக்கு நீ வைத்தியத்தை சொல்லு அப்படின்னு. நான் இப்படிதான் கோயம்புத்தூர் போய் விழுந்தேன். ஒருத்தருக்கும் ஒரு வைத்தியமும் தெரியல. யாரோ சொன்னாங்க புளிய நல்லா கரைச்சி காய்ச்சி அதுல உப்பை போட்டு நல்லா சுண்ட வச்சு அதை பத்து போடுன்னாங்க. அந்த நாங்க இருந்த கட்டடத்துல ஒரு வாட்ச்மேன், மாணிக்கம்னு பேரு, அவர் எங்கேருந்து என்னை கூப்பிட்டு, ஏம்மா கருரத்தம் கட்டியிருக்கா கையெல்லாம், கொட்டைப்பாக்க வச்சு ஒரு நாளைக்கு 3 வாட்டி இழைச்சு போட்டீங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னாரு. ஆ அப்படியா அப்படின்னு கேட்டபோது, இதுதாம்மா கிராமத்துல எல்லாம் செய்வாங்க, எல்லாரும் கீழே விழுவாங்க, அப்படி கருரத்தம் கட்டிக்கும், கண்ணங்கரேல்னு கெட்டியா போயிரும், தொட்டா வலிக்கும், வீங்கிக்கும், தசை பிறண்டுக்கும், அதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னா கொட்டைப்பாக்கு தெரியுமான்னாரு. இந்த சீவலை கிஸ்கு கிஸ்கு கிஸ்குன்னு சீவுவாங்களே அதுவான்னு. ஆமான்னாலாம். அதை கொண்டாந்து சந்தனக்கல்ல போட்டு இழைச்சி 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 போட்டேன் பாருங்க, எனக்கு இந்த ரத்தக்கட்டு விட்டு போச்சு, உங்களுக்கு அதை சொல்லத்தான் வந்தேன் அப்படின்னு அந்த ராதாமா சொல்லிச்சு. விடுவேனா? இவகளை கடைக்கு அனுப்பிச்சு கொட்டைப்பாக்கு வேணும் எனக்கு, இதுக்கு தேய்ச்சி போடணும் அப்படின்னு 1 2 இம்புட்டு கொட்டைப்பாக்க வாங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு இழைச்சு போட்டது போக பாக்கியெல்லாம் சீவி இவரும் கிச்கி கிச்கின்னு ஒருவேளை சீவல் போடுவாரோன்னு ஒரு சந்தேகம். என்ன செஞ்சேங்கிறத உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அப்புறம் நான் எதுக்கு இந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு கேட்குறீங்களா? அங்கேருந்து வரணும் இல்ல, யாரை பார்த்தாலும் என்னமோ துக்கம் விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நம்மளை விட அவங்க தான் பதறி போனாங்க. என் மகன் வந்திருந்தான். அவன் பார்த்தா, அந்த பாருங்கம்மா நீங்க இப்படி சுத்தினீங்கன்னா நல்லா இல்லை, எங்களுக்கே பார்க்க முடியல, இந்த கண்ணாடி வாங்கி தரேன் இதை போட்டுக்கிடுங்கன்னு. அதை போட்டுக்கிட்டு பகல்ல நான் அந்த மாதிரி முழிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா கண்ணு தெரியல, வீட்டுக்குள்ள அப்படி ஒருத்தரும் ஒன்ன பார்க்க கூடாது, நீ யாரை வேணா பார்த்துக்கோ, பார்க்காத, பேசாம உட்காருன்ட்டாரு இவரு. அப்பதான் வாங்கின கண்ணாடி. ஆனா ஒண்ணு, இது போட்டா உலகமே குளு குளுன்னு தெரியுது, சந்தோஷமா இருக்கு. இதை எடுத்துட்டா நெசம் என்னன்னு புரியுது. இப்ப இதுக்கு நான் என்ன செஞ்சேன்னா, இந்த மாதிரி கொட்டைப்பாக்கு நல்லா வீங்கிருச்சு. இப்ப கூட இந்த புருவத்தை நான் இப்படி பண்ணினேன்னா கொஞ்சம் வலிக்குது. ஏன் அப்படி பண்றேன்னு கேட்காதீங்க. இது அப்படி பண்ணி போயிருச்சான்னு பார்ப்பேன், வலிக்குதான்னு அமுக்கி பார்ப்பேன், லேசா வலிக்குது. இங்க கருத்தம் கட்டினது பாருங்க, எங்க ஐயா என்கிட்ட சொல்றாரு, நீ விழுந்தாலும் விழுந்த அவன் அவன் என்ன கேக்குறான், ஏன் ஐயா அந்த பொம்பளை போட்டு அடிச்சீங்கன்னு. என்ன அடிச்சிட முடியுமா? அவர் சொன்னாராம், அவதான்ப்பா என்ன அடிச்சிருவா, நான் அவளை அடிக்க முடியாதுன்னுட்டு. இது எங்க வீட்டுல மட்டும் இல்ல, எல்லார் வீட்லயும் இருக்கு. அது எனக்கு தெரியும், தைரியமா சொல்லுவேன். பாருங்க, இந்த கொட்டைப்பாக்க இம்புட்டு தண்ணி ஊத்தி இதை நல்லா இழைக்கணும். சுக்கு இழைப்போம்ல, அந்த மாதிரி நல்லா இழைச்சு ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த கொட்டைப்பாக்கு தேயணும். அதான் சொல்றேனே, அந்த காலத்துல அம்மியில வச்சு அரைக்கும் போது நாத்த நாளை நினைச்சுக்கோ, அது பேர் என்ன, இட்லிக்கு அரைக்கிற போது ஓர்படியாளை நினைச்சுக்கோம்பாங்களா. ஏன்னா கடக்கடா கடக்கடான்னு அரைப்பாங்களாம். அந்த மாதிரி யாரை வேணா நினைச்சுக்கிட்டு நல்லா இழைச்சு அந்த மாணிக்கத்தை ஐயா நல்லா இருக்கணும். நெசமா சொல்றேன், அந்த டாக்டர் ராஜாராம் ஐயா சொன்னாரு, அம்மா உங்களுக்கு பழையபடி முகம் வர்றதுக்கு ஒரு 3 மாசம் ஆகும், அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். ஐயோ இல்லையே, நான் வெளியில எல்லாம் போகணுமே. பரவாயில்ல, மேக்கப் போட்டுட்டு போயிருங்க அப்படின்னாரு. மேக்கப் போட்டு அரிதாரத்தை பூசிக்கிட்டு பகல்ல பகல் வேஷக்காரன் மாதிரி இல்லை இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, 3 மாசம் ஆகும்னாரு. ஆனா டாக்டருக்கு படிக்காத இந்த மாணிக்கமும் சொல்லி கொடுத்து, ராதா வந்து சொல்லி, பலராமன் வந்து சொல்லி, இந்த மாதிரி கொட்டைப்பாக்கை இழைச்சு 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 இந்த புருவத்துல, கண்ணுல, இந்த கன்னத்துல எல்லாம் இப்படி பாருங்க, இப்படி சந்தனம் மாதிரி வருது பாருங்க. இதை இப்படி வழிச்சு போட்டு வழிச்சு போட்டு 25 நாள்ல நான் சொன்னாதான் உங்களுக்கு தெரியும், ஆமா ஆத்தா கொஞ்சம் லேசா கருப்பா தெரியுதுன்னு. ஆனா உண்மையில எனக்கு இப்ப கண்ணாடியில பாக்குற போது அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரியல, இந்த வீக்கம் தான் இருக்கே தவிர 3 மாசம் ஆகும்னு சொன்னது 1.5 மாசம் 25 நாளுக்குள்ள இந்த கொட்டைப்பாக்கு வைத்தியம் எனக்கு நல்லா கேட்டுடுச்சு. கேட்டதை உங்களோட பகிர்ந்துக்கலைன்னா தப்பு இல்லை. அதுக்கு தான் நான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்டினேன். எல்லாருக்கும் இந்த சதை பிரண்டுக்கும், எங்கேயாச்சும் இடிச்சுப்போம், ரத்தம் கட்டிக்கும், காலில் ரத்தம் கட்டிக்கும், எல்லாத்துக்கும் வைத்தியம் வேற ஒண்ணுமே இல்லை, இந்த கொட்டைப்பாக்கு வாழ்க. ஆனா இதை தேய் தேய்ன்னு தேய்ச்சி இது வந்து ஒரு 3 நாள்ல நான் தேய்ச்சி விடுவேன். ஒரு நாளைக்கு 3 வேளை போட்டோம்னா இந்த கொட்டைப்பாக்க கேட்குற மாதிரி எந்த அவர் ஒரு மருந்து கொடுத்தாரு, திராம்போன்னு என்னவோ போட்டிருந்து, திராம்போன்னா கட்டம், ரத்தம் கட்டிக்கிறதாம். அந்த திராம்போ போடவே இல்லை. கடைசியில இந்த கொட்டைப்பாக்கு தான் எனக்கு கை கொடுத்துச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப தெரியுதா? கொஞ்சமா தெரியுதா? அது இந்த வயசுல இவ்வளவு நாள் 25 நாள்ல சரியா போறதே பெரிய விஷயம். ஆனா ஒரு எல்லாத்தையும் விட சந்தோஷம் என்ன தெரியுமா?
40 வயசு மூளைன்னு சொன்னார்ல அந்த டாக்டர் 400 வருஷம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கடப்பா அது ஆந்திராவில் இருக்கு. கொரடா கட்சி கொரடா நம்ம ராமசுப்பு அதெல்லாம் தெரியுமேன்னு. இல்லை, இந்த இப்போ பாட்டு கேட்டிய, சிதம்பரம், சீர்காழி, மாயாபுரம், கும்பகோணம், அந்த திருவாரூர்கிட்ட அந்த ஆளுகளுக்கெல்லாம் மட்டுமே தெரிஞ்ச ஒரு சமையல்.